வணக்கம். கேபிட்டல் நியூஸின் மதிய நேர பிரதான செய்தியோடு இணைந்து கொள்கின்றோம். மெய்ப்பொருள் காண்பதறிவு. உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் கிருஷாந்தி ஜெயக்கொடி. விரிவான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை சர்வதேச சட்டத்திற்கு கட்டுப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகளின் படையினர் பொதுமக்கள் என வகைப்படுத்த முடியாது என பிரதமர் தெரிவிப்பு. இஸ்ரேலிய மொசாட்டை நாட்டுக்குள் அனுமதித்தால் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாகும் என்று முஜிபுர் ரஹ்மான் MP எச்சரிக்கை. சிவில் உடையில் பஸ்களை சோதனையிடுவதற்கு எதிர்ப்பு. தனியார் பஸ் உரிமையாளர் சங்கத்தினர் போலீஸ் மாதிபரிடம் முக்கிய சந்திப்பு. பதவியேற்ற 2 வாரத்தில் பழைய கைதிகளை விடுவிக்காவிட்டால் கடும் விளைவு ஏற்படும். ஹமாஸுக்கு டொனால்ட் ட்ரம்ப் காலக்கெடு. இவை எமது தலைப்புச் செய்திகள். விரிவான செய்திகளில் உள்நாட்டு செய்திகள். இஸ்ரேல் படையினர் இங்கு வந்ததாக தகவல் இல்லை என்றும் சுற்றுலா பயணிகளை வகைப்படுத்துவது முறையல்ல என்றும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். இலங்கை சர்வதேச சட்டங்களுக்கு கட்டுப்பட்டுள்ளதால் ஒரு நாட்டுக்கோ ஒரு இனத்திற்கோ பாகுபாடு காட்ட முடியாது என்றும் பிரதமர் தெரிவித்தார்.
இஸ்ரேலிய படையினர் இலங்கை வந்து அவர்களின் மத கலாச்சாரங்களை ஸ்தாபித்து வருகிறார்கள் என்பது பிரதமருக்கு தெரியுமா? இஸ்ரேலியர் இலங்கையின் பல இடங்களில் போலீஸ் இராணுவ பாதுகாப்புடன் சட்டவிரோதமாக பெண்ணம்பெரிய கட்டடங்களை நிர்மாணித்து வருவதும் பிரதமருக்கு தெரியுமா என்று பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் பிரதமரிடம் கேள்வி எழுப்பினார். அந்த கேள்விக்கு பதிலளித்த பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, சுற்றுலா பயணிகளுக்கு தேவையான பாதுகாப்பை அரசாங்கம் வழங்குகிறது, மத வழிபாட்டு தலங்கள் எதுவும் அமைக்கப்படுவதாக தகவல் இல்லை என்று பதிலளித்தார். மீண்டும் கேள்வி எழுப்பிய முஜிபுர் ரஹ்மான் MP, சுற்றுலா பயணிகளுக்கு பாதுகாப்பு வழங்குவதில் பிரச்சனை இல்லை.
මේක ට්‍රයි කරොත් වැඩ කරනවා. එමයි වැඩ
தெற்கில் மாத்தறையில் வெலிகம பிரதேசத்தில் முஸ்லிம்கள் அதிகம் வாழும் பகுதியில் இஸ்ரேலியர்கள் மதஸ்தானத்தை அமைத்துள்ளனர். தெஹிவளையில் அமைத்து வருகிறார்கள். கொழும்பு சிற்றம்பலம் ஏ கார்டினர் மாவட்டத்தில் 24 மணித்தியால போலீஸ் இராணுவ பாதுகாப்புடன் கட்டடம் அமைக்கப்படுகிறது. அந்த வழியாக சென்ற ஒரு மாணவரை கூட போலீசார் கைது செய்திருந்தார்கள். பின்னர் அவரை நீதிமன்றத்தில் தான் விடுவித்தார்கள். இந்த அளவு பாதுகாப்பு வழங்கி நிர்மாணிக்கப்படும் கட்டடம் எதற்காக அமைக்கப்படுகிறது? பலஸ்தீனத்தில் இஸ்ரேல் மனித படுகொலை செய்து வருகிறது. அப்படி இருக்கும்போது இஸ்ரேலியர்கள் இங்கு தங்கள் மத தலங்களையும் கலாச்சார நிலையங்களையும் அமைக்க இடமளித்தால் நமது நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தலாகும். மொசாட்டை இங்கு அனுமதிப்பது ஆரோக்கியமானதல்ல என்றார்.
மீண்டும் பதிலளித்த பிரதமர், அது இரு நாடுகளுக்கும் இடையிலான பிரச்சினை அல்ல. அப்படி ஒரு தரப்பினருக்கு எதிராக செயற்பட முடியாது. இலங்கை சர்வதேச சட்டங்களுக்கு கட்டுப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகளை நாடு, இனம் என்று பிரித்து பார்த்து செயற்பட முடியாது. ஒரு நாட்டினருக்கு தடை விதிக்க முடியாது. போர்க்குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் சர்வதேச சட்டத்துக்கு ஏற்ப அனுமதிக்கப்பட மாட்டார்கள். இங்கு சட்டவிரோத கட்டடங்கள் நிர்மாணிக்கப்படவில்லை என்று பதிலளித்தார்.
நாடாளுமன்ற நடவடிக்கைகள் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் இன்று காலை ஆரம்பமாகின. காலை 10:30 முதல் மாலை 5 வரை இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி சட்டத்தின் கீழ் ஒழுங்கு விதிகள், அந்நிய செலாவணி சட்டத்தின் கீழ் கட்டளை கொடுப்பனவு மற்றும் தீர்ப்பனவு முறைகள் சட்டத்தின் கீழ் ஒழுங்கு விதிகள், சீட்டாட்ட தொழில் சட்டத்தின் கீழ் ஒழுங்கு விதிகள், துறைமுகங்கள் மற்றும் விமான நிலையங்கள் அபிவிருத்தி அறவீட்டு சட்டத்தின் கீழ் கட்டளை, கொழும்பு துறைமுக நகர பொருளாதார ஆணைக்குழு சட்டத்தின் கீழ் இரு ஒழுங்கு விதிகள் தொடர்பாக விவாதிக்கப்பட உள்ளன.
நாடாளுமன்ற நடவடிக்கைகள் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் இன்று காலை ஆரம்பமாகின. காலை 10:30 முதல் மாலை 5 மணி வரை இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி திட்டத்தின் கீழ் ஒழுங்கு விதிகள், அந்நிய செலவாணி சட்டத்தின் கீழ் கட்டளை கொடுப்பனவு மற்றும் தீர்ப்பனவு முறைகள் சட்டத்தின் கீழ் ஒழுங்கு விதிகள், சீட்டாட தொழில் சட்டத்தின் கீழ் ஒழுங்கு விதிகள், துறைமுகங்கள் மற்றும் விமான நிலையங்கள் அபிவிருத்தி அறவீட்டு சட்டத்தின் கீழ் கட்டளை, கொழும்பு துறைமுக நகர பொருளாதார ஆணைக்குழு சட்டத்தின் கீழ் இரு ஒழுங்கு விதிகள் தொடர்பாக விவாதிக்கப்படவுள்ளன. இன்று காலை 9:30 முதல் 10 மணி வரை பிரதமரிடம் கேள்வி கேட்கும் நேரத்தில் கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டம் தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட்டது.
தவறான புரிதல்கள் தான் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்திற்கு எதிரான விமர்சனங்களுக்கு காரணம் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். சமூக மாற்றத்தை நோக்கிய கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை அனைவரும் புரிந்து கொள்ள சற்று தாமதமாகும் எனவும் அவர் தெரிவித்தார். அரசாங்கத்தின் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் தொடர்பில் தற்போது எழுந்துள்ள சர்ச்சைகள் எவ்வாறு இந்த அரசாங்கம் எதிர்கொள்ளப் போகின்றது என இன்று நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் அசித்த நிரேஷன எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் ஹரிணி அமரசூரிய இதனை தெரிவித்தார்.
ශ්‍රී ලංකා වැඩසටහනේ මූලික අරමුණු ආදර්ශය ලබා
சவால்களுக்கு முகம் கொடுப்பதற்கு தயாராகியே நாம் ஆட்சிக்கு வந்திருக்கின்றோம். முழுமையான மாற்றம் ஒன்று ஏற்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பில்தான் எமக்கு மக்கள் இந்த ஆணையை வழங்கினர். அந்த மாற்றம் சகல துறைகளிலும் ஏற்பட வேண்டும். அவ்வாறான புதிய மாற்றங்களை ஏற்படுத்தும் போது ஆதரவு கிடைப்பது போன்று எதிர்ப்புகளும் எழுவது சகஜமானது. மாற்றங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் குழுவினர் இருப்பது யதார்த்தமான ஒரு விடயம். அதற்காக எமது வேலை திட்டங்களை எதிர்ப்பவர்களுக்கு அடிபணிந்து அவற்றை செயற்படுத்தாமல் இருக்க முடியாது. நாம் மதிப்பது, கருத்தில் கொள்வது மக்களின் ஆணையை மட்டுமே. இது போன்ற திட்டங்கள் இதுவரையில் இந்த நாட்டில் முன்னெடுக்கப்படவில்லை.
இதுவரை சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்ட வகையில் செயற்படவே எமது அதிகாரிகளும் பழகியுள்ளனர். தற்போது எமது அரசாங்கத்தின் இந்த திட்டமானது ஒவ்வொரு தனி மனிதருக்குள்ளும் சமூகத்திற்குள்ளும் மாற்றங்களை ஏற்படுத்தும் திட்டமாகும். அதனால் இதனை செயற்படுத்தும் போது சில வேளை தவறுகளும் நடக்கலாம். அது வேண்டுமென்றே செய்யப்படுவதல்ல. இந்த மாற்றங்களை நாம் மட்டும் ஏற்படுத்த முயற்சித்தால் போதாது. ஒவ்வொருவரும் உணர்ந்து ஒத்துழைக்க வேண்டும். அனைவரின் ஒத்துழைப்புகளையும் பெற்று அவர்களை ஏற்றுக்கொள்ளும் மனநிலைக்கு மாற்றுவதற்கு சற்று காலம் எடுக்கும். அதனால்தான் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தினை செயற்படுத்தும் அதிகாரிகளை நாம் தொடர்ந்து அறிவுறுத்தி வருகின்றோம். தொடர்ந்தும் கலந்துரையாடல்களை மேற்கொண்டு தவறான புரிதல்களை தெளிவுபடுத்தி வருகின்றோம். அந்த புரிதல்கள் சிறிது சிறிதாக இந்த நாட்டின் அனைத்து தரப்பினர்களுக்குள்ளும் ஏற்படும். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் தொடர்பில் 2 நாள்கள் நாடாளுமன்ற விவாதம் நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி 21, 22 ஆகிய திகதிகளில் விவாதம் நடைபெறும். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் தொடர்பில் மக்களுக்கு விளக்கமளிக்கும் வகையில் இந்த விவாதம் நடத்தப்படும்.
යුතු ජනාධිපති කාර්ය සාධක බලකායක් ස්ථාපනය කර ඇත. 2. වැඩසටහන සැලසුම් කිරීම, මෙහෙයවීම, ක්‍රියාත්මක කිරීම සහ ප්‍රගති සමාලෝචනය සිදු කිරීමට ජනාධිපති ලේකම් කාර්යාලය යටතේ ක්ලීන් ශ්‍රී ලංකා ලේකම් කාර්යාලයක් පිහිටුවීමට කටයුතු කරමින්.
2024 ஆண்டிற்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் விடைத்தாள்களை மதிப்பீடும் செய்யும் பணி இன்று ஆரம்பமாகிறது. மதிப்பீட்டு பணிகள் நிறைவடைந்த பின்னர் 40 நாள்களுக்கு பெறுபேறுகள் வெளியிடப்படும் என பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார்.
2024ஆம் ஆண்டிற்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் விடைத்தாள்களை மதிப்பீடு செய்யும் பணி இன்று ஆரம்பமாகிறது. மதிப்பீட்டு பணிகள் நிறைவடைந்த பின்னர் 40 நாட்களுக்குள் பெறுபேறுகள் வெளியிடப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர் தெரிவித்துள்ளார். இதேவேளை 5ஆம் தர புலமை பரிசில் பரீட்சையின் முதல் தாளில் உள்ள 3 வினாக்களுக்கும் இலவச புள்ளிகளை வழங்குவது தொடர்பிலான வழக்குகள் நிறைவடைந்த பின்னர் அதற்கான இலவச புள்ளிகளை வழங்குவதற்கு பரீட்சைகள் திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. செப்டம்பர் 15ஆம் தேதி நடைபெற்ற 5ஆம் தர புலமை பரிசில் பரீட்சைகள் வினாத்தாள்களின் முதல் 3 வினாக்கள் கசிந்தமை கண்டறியப்பட்டதை அடுத்து இந்த மதிப்பீட்டு பணிகள் இடைநிறுத்தப்பட்டன. இந்த பரீட்சைக்கு 2,44,092 மாணவர்கள் சிங்கள மொழியிலும் 79,787 மாணவர்கள் தமிழ் மொழி மூலமாகவும் மொத்தமாக 3,23,879 மாணவர்கள் பரீட்சைக்கு பதிவு செய்தனர்.
இடைவெளியின் பின்னர் மீண்டும் செய்திகளோடு இணைந்து கொள்ளலாம்.
ஒவ்வொரு நோக்கியோவிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். No chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே.
பிரபஞ்ச தேடலில் கண்டங்கள் பயணித்து
நாடுகள் கடந்து வீறு கொண்டு நடை போட்டு
உண்மைகள் தேடி திசையெங்கும் வியாபித்து
செய்திகளை விரைவாகவும் நம்பகமாகவும் உடனுக்குடனும் தரும்
கேபிட்டல் டிவி செய்திகள். மதியம் 12:30,
மாலை 7:30,
இரவு 10 மணிக்கு, காலை 10:15 முதல் மாலை 5:15 வரையும் ஒவ்வொரு மணித்தியாலத்தின் 15வது நிமிடத்தில் கேபிட்டல் டிவியின் மணித்தியால செய்திகள்.
கேபிட்டல் டிவி செய்திகள்.
மெய்ப்பொருள் காண்பதறிவு. மெய்ப்பொருள் காண்பதறிவு.
ஒவ்வொரு நோக்கியூபிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். No chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே.
உங்கள் வியாபார நாமத்தினை மக்கள் மயப்படுத்தி
பொருட்களை, சேவைகளை விற்பனையினை இன்னும் அதிகரிக்க வேண்டுமா?
ஒரு தரமான விளம்பர தளத்தினை தேடுகின்றீர்களா?
Capital FM, Capital TV, Capital தரிசனம் மற்றும் ட்ரைமாஸ் கேபிள் மூலம் உங்கள் வியாபாரத்தினை விளம்பரப்படுத்தி விற்பனையினை அதிகரித்திடுங்கள்.
தரமான சேவையை பெற்றிட 0766 166 144 அழைப்பினை ஏற்படுத்தி
மேலதிக விவரங்களை பெற்றுக் கொள்ளுங்கள்.
ட்ரைமாஸ் மீடியா நெட்வொர்க்,
இலங்கையின் முன்னணி தனியார் ஊடக வலையமைப்பு.
ஒவ்வொரு நோக்கியூபிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். No chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே.
உங்கள் காலை நேரங்களை இன்னும் உற்சாகமாக்கும்,
பல தகவல்களையும் பயனுள்ள அறிந்திராத விடயங்களை
அள்ளித்தரும் விவேகம். Be positive.
Vivegam Be Positive with Capital.
With Hamsi and Guru. With Hamsi and Guru.
இது நம்ம ரேடியோ கேபிட்டல் எஃப்எம். Capital FM.
வார நாட்களில் காலை 7 மணி முதல் 10 மணி வரை
Capital FM 94 and 103.1.
ஒவ்வொரு நோக்கியூபிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். No chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே.
இடைவேளையின் பின்னர் மீண்டும் செய்திகளோடு இணைந்து கொள்கின்றோம். இலங்கை தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கம் இன்று போலீஸ் மாதிபரை சந்திக்கின்றது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டத்துடன் இணைந்து பஸ் சாரதிகள் மற்றும் நடத்துனர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் இந்த சந்திப்பில் கலந்துரையாடப்படுகின்றது. இன்று போலீஸ் மாதிபரை சந்திப்பதாக இலங்கை தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கமன விஜயரத்ன தெரிவித்துள்ளார்.
இலங்கை தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கம் இன்று போலீஸ் மா அதிபரை சந்திக்கிறது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துடன் இணைந்து பஸ் சாரதிகள் மற்றும் நடத்துனர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் இந்த சந்திப்பில் கலந்துரையாடப்படுகிறது. இன்று போலீஸ் மா அதிபரை சந்திப்பதாக இலங்கை தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் தூய்மையான இலங்கை வேலை திட்டம் தொடர்பில் சாரதிகளிடையே எழுந்த சர்ச்சைகளை அடுத்து இந்த சந்திப்பு நடைபெறுவதாக தெரிவிக்கப்படுகிறது. தூய்மையான இலங்கை வேலை திட்டம் தொடர்பிலும் பஸ் சங்கங்கள் மேற்கொள்ளவுள்ள எதிர்கால நடவடிக்கைகள் தொடர்பிலும் தீர்மானம் எடுப்பதற்காகவே தமது பிரதிநிதிகளை இன்று கொழும்புக்கு அழைத்துள்ளதாக தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். தூய்மையான இலங்கை வேலை திட்டத்துடன் இணைந்து ஆரம்பிக்கப்பட்டுள்ள விசேட வாகன சோதனையை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த திட்டத்தின் கீழ் பயணிகள் பஸ்களை ஆய்வு செய்யவும், சாரதிகளின் போக்குவரத்து விதிமீறல்களை கவனிக்கவும், சட்டத்தை அமுல்படுத்தவும் சிவில் உடையில் அதிகாரிகள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்த திட்டத்தின் மூலம் தேவையற்ற சிரமங்களை எதிர்நோக்குவதாக சாரதிகள் தெரிவித்துள்ளனர்.
வடமத்திய மாகாணத்தில் இடைநிறுத்தப்பட்ட பரீட்சைகள் இம்மாதம் 27ஆம் தேதி முதல் மீண்டும் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வடமத்திய மாகாண அரசு பாடசாலைகளுக்கான தரம் 11 இறுதி ஆண்டிற்கான வினாத்தாள்கள் கசிந்ததன் காரணமாக நேற்று முன்தினம் பரீட்சை நடைபெறுவது தற்காலிகமாக நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டது.
வடமத்திய மாகாணத்தில் இடைநிறுத்தப்பட்ட பரீட்சைகள் இந்த மாதம் 27ஆம் தேதி முதல் மீண்டும் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வடமத்திய மாகாணத்தின் 11ஆம் தரத்துக்கான இறுதியாண்டு பரீட்சையின் அனைத்து பாடங்களும் ஜனவரி 27ஆம் தேதி நடத்தப்படும் என வடமத்திய மாகாண கல்விச் செயலாளர் அறிவித்துள்ளார். வடமத்திய மாகாண அரச பாடசாலைகளுக்கான தரம் 11க்கான இறுதியாண்டின் வினாத்தாள்கள் கசிந்ததன் காரணமாக நேற்று முன்தினம் பரீட்சை நடைபெறுவது தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருந்தது. விஞ்ஞானம், ஆங்கிலம் ஆகிய பாடங்கள் தொடர்பான வினாத்தாள்கள் கசிந்ததன் காரணமாக இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டது. இந்த நிலையில் மீண்டும் பரீட்சை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வடமத்திய மாகாணத்தில் உள்ள அரச பாடசாலைகளின் தரம் 6, 7 ஆகியவற்றின் பரீட்சை வினாத்தாள் கேள்விகளை சமூக வலைதளத்தில் வெளியிட்ட ஆசிரியர் உடனடியாக பணி நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் இந்த ஆசிரியர் பணி இடைநிறுத்தம் செய்யப்பட்டிருப்பதாக வடமத்திய மாகாண கல்விச் செயலாளர் அறிவித்திருக்கின்றார்.
ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு அமைப்பான ஜைகாவின் சிரேஷ்ட உப தலைவர் ஜோஹி ஹாரா, பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய ஆகியோருக்கிடையில் சந்திப்பொன்று நடைபெற்றுள்ளது. நாடாளுமன்றத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு அமைப்பான ஜைகாவின் சிரேஷ்ட உப தலைவர் ஜோஹே ஹரா, பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய ஆகியோருக்கிடையில் சந்திப்பொன்று நடைபெற்றுள்ளது. நாடாளுமன்றத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. நாட்டின் அபிவிருத்தி திட்டங்களுக்கான ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு அமைப்பான ஜைகாவின் ஆதரவு தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதாக பிரதமரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கடன் மறுசீரமைப்பு, பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலைய விஸ்தரிப்பு திட்டத்தை நிறைவு செய்தல் மற்றும் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை மேம்படுத்தல் குறித்தும் இந்த சந்திப்பில் விரிவாக ஆராயப்பட்டது. இலங்கைக்கு ஜப்பான் வழங்கிய ஆதரவிற்கு பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தனது பாராட்டுக்களை தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி விரைவில் இலங்கைக்கு வருகை தரவுள்ளதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் தெரிவித்துள்ளது. பிரதமர் மோடியின் இலங்கை பயணத்துக்கான திகதி குறித்து ஆய்வு செய்து வருவதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஷா செய்தியாளர்களிடம் கூறியுள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி விரைவில் இலங்கைக்கு வருகை தரவுள்ளதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் தெரிவித்துள்ளது. பிரதமர் மோடியின் இலங்கை பயணத்துக்கான திகதி குறித்து ஆய்வு செய்து வருவதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா செய்தியாளரிடம் கூறியுள்ளார். கடந்த மாதம் 2 நாள் உத்தியோகபூர்வ விஜயமாக இந்தியாவிற்கு சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு இலங்கை வருமாறு அழைப்பு விடுத்தார். பிரதமர் மோடி முதல் முறையாக பிரதமராக பதவியேற்ற பின்னர் இருமுறை இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தார். அதனையடுத்து மீண்டும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஷா தெரிவித்துள்ளார். 11 சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் அறிவித்துள்ளது. உடன் அமலுக்கு வரும் வகையில் இந்த இடமாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. 11 சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். பதில் போலீஸ் மாதிபரின் உத்தரவிற்கமைய உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் இந்த இடமாற்றங்கள் நடைமுறைப்படுத்தப்படுவதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இவ்வாறு இடமாற்றம் செய்யப்பட்ட 11 சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர்களின் பட்டியலை போலீஸ் ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ளது. ஜனவரி, பிப்ரவரி மாதங்களில் விசேட ரயில்களை இயக்குவதற்கு ரயில்வே திணைக்களம் திட்டமிட்டுள்ளது. தைப்பொங்கல் பண்டிகை, சுதந்திர தின விழா, வார இறுதி விடுமுறை நாட்களில் தூர இடங்களுக்கு செல்லும் பயணிகளின் தேவைகளை கருத்தில் கொண்டு இந்த ரயில் சேவைகளை இயக்குவதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் விசேட ரயில்களை இயக்குவதற்கு ரயில்வே திணைக்களம் திட்டமிட்டுள்ளது. தைப்பொங்கல் பண்டிகை, சுதந்திர தின விழா, வார இறுதி விடுமுறை நாள்களில் தூர இடங்களுக்கு செல்லும் பயணிகளின் தேவைகளை கருத்தில் கொண்டு இந்த ரயில் சேவைகளை இயக்குவதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை வரையிலும், கொழும்பு கோட்டையிலிருந்து காங்கேசன்துறை வரையிலும் இந்த விசேட ரயில்கள் இயக்கப்படுவதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை வரை செல்லும் ரயில் கொழும்பு கோட்டையிலிருந்து இரவு 7:30க்கு புறப்படுகிறது. இந்த மாதம் 10ஆம், 12ஆம், 14ஆம், 17ஆம், 19ஆம், 24ஆம், 26ஆம், 31ஆம் திகதிகளிலும் பிப்ரவரி 2ஆம், 4ஆம் திகதிகளிலும் இந்த விசேட ரயில் சேவை இயங்குகிறது. பதுளையிலிருந்து கொழும்பு வரை பயணிக்கும் ரயில் ஒன்று 19ஆம், 24ஆம், 26ஆம், 31ஆம் திகதிகளிலும் பிப்ரவரி 2ஆம், 4ஆம் திகதிகளிலும் சேவையில் ஈடுபடுத்தப்படும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பு கோட்டைக்கும் காங்கேசன்துறைக்கும் இடையிலான விசேட ரயில் சேவை கொழும்பு கோட்டையிலிருந்து காலை 5:30க்கு புறப்படுகிறது. மற்றும் ஒரு ரயில் காங்கேசன்துறையிலிருந்து பிற்பகல் 1:50க்கு புறப்படுகிறது.
வெருகல் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியின் வட்டவான் பகுதியில் கடந்த 6ஆம் தேதி தொல்லியல் திணைக்களத்தினால் KM Vattavan தொல்லியல் நிலையம் என குறிப்பிட்டு பதாகை ஒன்று நடப்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
அடுத்தது எமது வெருகல் பிரதேசத்தில் இலங்கை தொல்லியல் திணைக்களத்தினால வந்து சட்டவிரோதமாகவும் அத்துமீறியும் எமது மக்களின் நிலங்கள் அபகரிக்கப்பட்டது. அதன் பொருட்டு பேர்பலகை ஒன்று போடப்பட்டிருந்தது எமது வயல் பிரதேசத்தை அண்டி தொல்லியல் திணைக்களம் என்று. அந்த பேர்பலகையும் அகற்றப்பட்டுள்ளது. சில வேளை அவர்களை அகற்றிவிட்டு எங்கள் மீது பழி போடுவதற்காக இந்த வேலையை செய்தார்கள் தெரியல என்று எங்கள் ஆர்ப்பாட்டம் இருப்பு காரணத்தினால் தாங்கள் இரவோடரவாக அந்த பலகையை அகற்றிவிட்டு எங்கள் மீது பழி போடுவதற்காகவும் சில வேளை அவங்க இந்த வேலையை செய்திருக்கலாம். ஆனால் அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களோட நியாயமான கருத்தை வந்து நாங்கள் பிரதேச செயலாளர் ஊடாக தெரியப்படுத்தியிருக்கிறோம். எதிர்வரும் 14ஆம் தேதி பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இருக்குது. அதில் கௌரவ அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா எமது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருடன் கலந்து ஆலோசித்து எங்களுக்கு மக்களுக்கு சாதகமான ஒரு முடிவை பெற்றுத் தருவதாக பிரதேச செயலாளர் எங்களிடம் வாக்குறுதி அளித்திருக்கிறார். அதை கருத்தில் கொண்டு நாங்கள் இன்றைய ஆர்ப்பாட்டத்தை இத்துடன் நிறைவு செய்துள்ளோம். மீண்டும் எமது ஆர்ப்பாட்டம் 17ஆம் தேதிக்கு பிறகு தொடரும். நன்றி.
எமது பிரதேசத்தில் 6/1/2025 அன்று தொல்பொருள் திணைக்களத்தினால எமது பிரதேசம் வெருகல் வட்டவான் என்ற இடத்துல இவங்களால் அந்த இது அமைக்கப்பட்டிருந்தது. விகாரை அமைப்பதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருந்தது. இதனை நாங்கள் நேரடியாக பார்த்து எமது பிரதேசத்திலிருந்து மக்களோடு பேசினது மற்றும் அந்த அந்த பகுதிக்கு பொறுப்பான அதிகாரியான அந்த தொல்பொருள் திணைக்களத்திலிருந்து வந்தவரிடமும் நாங்கள் எங்களது மகஜரை கையளித்தோம். இது சம்பந்தமாக அவர்கள் தீவிர விசாரித்து இதுக்குரிய என்ன பிரச்சனை என்று பார்த்து இந்த பிரதேசத்தில் இதுக்கு முதல் எமது லங்காப்பட்டினம் என்ற இடம் வந்து இலங்கைத்துறை முகத்துவாரத்திலையும் இதே மாதிரி ஒரு போட்டை போட்டு அந்த பிரதேசத்திலையும் இதே மாதிரி விகாரைகளை அமைத்து அந்த பிரதேசங்களில் சிங்கள மக்கள் வாழ்விடங்கள் இல்லாத இடத்திலே ஒரு விகாரையை போட்டவங்க. அதே மாதிரி எங்களது மலைநெல்லி அம்மன் கோயிலையும் விகாரை ஒன்று அமைச்சு அதுலேயும் மக்களுக்கு பெரிய ஒரு அச்சுறுத்தல், அவங்களோட 240 ஏக்கர் காணி சுவீகரிக்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி தான் இப்பொழுதும் எங்களது வட்டவம் பிரதேசத்திலையும் இதே மாதிரி 1 கிலோமீட்டரை ஆக்கிரமித்து அந்த பிரதேசத்தில் உள்ள 240 250 ஏக்கர் காணிகளையும் சுவீகரிக்கும் வண்ணமாக இந்த கல்லுகள் இடப்பட்டுள்ளது என்றதை நாங்கள் பார்த்து அவதானித்து இந்த பிரதேச செயலாளரிடம் நாங்கள் இன்றைக்கு மகஜரை கையளித்திருக்கிறோம். அவர் எங்களுக்கு அதை சீக்கிரத்தில் அந்த பிரச்சனைகளை தீர்த்து சுமூகமான முறையில் மக்களுக்கும் அதிகாரிகளுக்கும் பிரச்சனை இல்லாமல் முடித்து தருவதாக எங்களிடம் இன்றைய நாளில் வாக்களித்திருக்கிறார்.
இடைவெளியின் பின்னர் மீண்டும் செய்திகளோடு இணைந்து கொள்ளலாம்.
நீளும் இரவுகளில் நீயும் நானும் இசையும் மட்டும். இசை தரும் சுகமும் அந்த குரல் தரும் ஆத்மார்த்தமும். அடடா, எங்கே கிடைக்கும் இந்த இதம்? AL Jafeer தரும் நீ நான் இசை, திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 10 மணி முதல் 12 மணி வரை. Capital FM, இது நம்ம ரேடியோ 94 மற்றும் 103.1.
நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலயுமே ஒரு கதை இருக்கு. அந்த கதை நம்மளோட வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானதா இருக்கும்.
இருந்தவங்க அதை பார்த்துட்டு ரொம்ப எமோஷனலி இது எப்படி நீ பண்ணி அப்படியே எங்களுக்கு நடந்ததெல்லாம் அந்த விஷயங்கள் இருக்குங்கிறது வந்து எனக்கு ரொம்ப வலி கொடுத்தது.
நம்மளோட செலிபிரிட்டிஸ் நிறைய பேர் அவங்களோட வாழ்க்கையில இந்த மாதிரியான கதைகள் எல்லாவற்றையுமே கடந்து இன்றைக்கு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒருத்தங்களா மாறி இருக்காங்க.
பழைய நினைவுகளை நீங்கள் மீட்டுவீர்கள் என்பது தெரியும். மகன் எல்லோரும் புலம்பெயர்ந்த வேளையிலே நான் எடுத்து வைத்த
அந்த மாதிரியான செலிபிரிட்டிஸ் உங்ககிட்ட வந்து அவங்களோட கதையை சொல்றதுக்கு தயாரா இருக்காங்க. கேட்கறதுக்கு நீங்க தயாரா இருக்கீங்களா? ஹாட் டாக்ஸ் ஞாயிறு இரவு 8 மணிக்கு.
இடைவெளியின் பின்னர் மீண்டும் செய்திகளோடு இணைந்து கொள்கின்றோம். கண்டியில் போலியான சாரதி அனுமதி பத்திரங்கள், பிறப்பு சான்றிதழ்கள், தேசிய அடையாள அட்டைகள், போலி கல்வி சான்றிதழ்களை விற்பனை செய்த 3 சந்தேக நபர்களை கண்டி போலீஸ் தலைமையக அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். கண்டி குற்றப்புலனாய்வு பிரிவின் போலீஸ் குழுக்கு கிடைத்த தகவலுக்கு அடிப்படையில் இந்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கண்டியில் போலியான சாரதி அனுமதி பத்திரங்கள், பிறப்புச் சான்றிதழ்கள், தேசிய அடையாள அட்டைகள், போலி கல்வி சான்றிதழ்களை விற்பனை செய்த 3 சந்தேக நபர்களை கண்டி போலீஸ் தலைமையக அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். கண்டி குற்ற புலனாய்வு பிரிவின் போலீஸ் குழுவிற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த மோசடி சம்பவங்களில் ஈடுபட்டவர்கள் அனுராதபுரம், அபயபுர, ஹிரிகஸ்வெவ, மேகலாவ ஆகிய பகுதியைச் சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். போலி ஆவணங்களை தயாரித்து கண்டி உட்பட நாட்டின் பல பகுதிகளில் விற்பனை செய்துள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கண்டி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
காத்தான்குடியில் கட்டப்பட்டு கொண்டிருக்கும் வீட்டினுள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த சீமெந்து மூட்டைகளை வீட்டின் முன் கதவுகளை உடைத்து உள்நுழைந்து திருடிய சந்தேக நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். காத்தான்குடி போலீஸ் பிரிவில் கடற்கரை பிரதேசத்தில் கடற்கரை வீதியில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் வீட்டில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த நிலையிலிருந்து சீமெந்து மூட்டைகளை இவ்வாறு திருடப்பட்டுள்ளன.
காத்தான்குடியில் கட்டப்பட்டுக் கொண்டிருக்கும் வீட்டினுள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த சீமெந்து மூட்டைகளை வீட்டின் முன் கதவுகளை உடைத்து உள்நுழைந்து திருடிய சந்தேக நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். காத்தான்குடி போலீஸ் பிரிவில் உள்ள கடற்கரை பிரதேசத்தில் கடற்கரை வீதியில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் வீட்டில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த நிலையிலிருந்து சீமேந்து மூட்டைகளை இவ்வாறு திருடப்பட்டுள்ளன. இந்த வீட்டின் கட்டடப் பணிகள் நிறைவு பெற்ற நிலையில் வீட்டை பூட்டிவிட்டு அடுத்த நாள் பணிகளுக்காக வந்து பார்த்தபோது வீட்டின் முன் கதவை உடைத்து உள்ளே இருந்த 13 சீமெந்து மூட்டைகளை தனது வாகனத்திலே திருடி சென்றுள்ள நபர் தொடர்பாக போலீசாருக்கு தெரிய வந்துள்ளது. போலீசார் நடத்திய விசாரணைகளின் போது சீமெந்து மூட்டைகளை திருடிய நபர் தனது வீட்டின் ஒரு பகுதியில் சீமெந்து மூட்டைகளை மறைத்து வைத்திருந்த நிலையில் அங்கிருந்து 13 சீமெந்து மூட்டைகளை போலீசார் மீட்டுள்ளனர். சந்தேக நபரை அவரது வாகனத்துடன் போலீசார் தேடி வருகின்றனர்.
இந்த ஆண்டின் முதல் 5 நாட்களில் மாத்திரம் 39,415 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதிகளவான சுற்றுலா பயணிகள் ரஷ்யாவிலிருந்து வருகை தந்துள்ளனர்.
இந்த ஆண்டின் முதல் 5 நாளில் மாத்திரம் 39,415 சுற்றுலா பயணிகள்.